Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏசி வந்து சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சம்மர் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரே ப்ராப்ளம் ஆயிடுச்சு இந்த ஏசியில். என்னாச்சு அப்படின்னாக்கா, நம்ம ஆன் பண்ணுறோம், ரன் ஆகுது, ஆனால் வந்து கூலிங்கே வர மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இதை சரி பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடி, சர்வீஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி சம்மரே வந்து கிராஸ் பண்ணிட்டோம். சரி, இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஏசியில் என்ன ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவுட்டோர் யூனிட்டில் வந்து ஃபேனு, நம்மளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை வெளில தள்ளும்ல, அந்த ஃபேன் வந்து ஒர்க் ஆகலை. ஸோ அதை வந்து கிளியர் பண்ணிவிட்டு இப்போ வந்து உள்ளே உங்களுக்கு அந்த எவாப்ரேட்டர் காயில் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிருக்கும். அதுக்கப்புறமா வந்து மோல்டு அந்த ஃபின்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக வந்து டஸ்ட்டாக அடைச்சிருந்துருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து இப்போ வந்து ஜெட் கிளீனிங், ஜெட் பம்பை வச்சு நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்க எவ்வளோ தூசி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது நார்மலாக வந்து நம்ம க்ளீன் பண்ணாலும் கொஞ்சமாக தான் போகும். ஸோ அதுவும் அப்பப்போ க்ளீன் பண்ணால் மட்டும்தான் போகும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடைச்சிருச்சு. நம்ம தோண்டி எடுத்தால் கூட வரல. ஸோ அந்த அளவுக்கு வந்து அடைச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து ஜெட் பம்பை வச்சு தான் க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து வாட்டர் ஜெட் க்ளீனிங் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க இப்போது. ஸோ கீழே உங்களுக்கு தண்ணி வரதை பார்த்திங்கனாலே தெரியும். ஸோ எந்த அளவுக்கு உள்ளே வந்து டஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏசியே வந்து புதுசான மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, ஸோ நம்ம இவ்வளோ நாள் ஆப்ரேட் பண்ணது எல்லாமே வந்து இவ்வளோ தூசிக்குள்ளே தான் வந்து ஆப்ரேட் பண்ணோமா அப்படின்னு சொல்லிட்டு. இது எதனால் வருதுன்னு பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு நார்மலாக வந்து ஆஃப் பண்ணுறோம்ல, ஏசி ஆஃப் பண்ணுறோம், அதுக்கப்புறமா வந்து எவாப்ரேட்டர் காயிலில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கூலிங்னால வந்து ஸோ அது அப்படியே வந்து டஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த எவாப்ரேட்டர் காயிலில் இருக்கக்கூடிய அந்த வரக்கூடிய அந்த சின்ன சின்ன வாட்டர் பார்ட்டிகிள்ஸை வந்து நம்மளுக்கு ரிமோட்டில் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். ஸோ அதை வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த எவாப்ரேட்டர் காயிலில் வந்து வாட்டர் ஃபார்ம் ஆகாமல் ஸோ நம்மளுக்கு வந்து தூசி எதுவும் வராது. ஸோ இந்த ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மொத்தத்தையுமே வந்து கழட்டிட்டாங்க. ஸோ மொத்தத்தையுமே வந்து கழட்டி மேலே உள்ள யூனிட் எல்லாத்தையும் கழட்டி முதல்ல ஃபில்டர் க்ளீன் பண்ணி, ஸோ அப்புறமா ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு, ஸோ கடைசியாக உங்களுக்கு பக்கெட்டில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு க்ளீன் பண்ணது எல்லாத்தையுமே வந்து அவ்வளோ அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து அழுக்கு இருந்துச்சு அதில். ஸோ அதை வந்து உங்களுக்கு இப்போ கடைசியாக வந்து காட்டுறேன் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம். இது ஃப்ரண்ட்டில் வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டாங்க. ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிசிபி போர்டு இருக்கும் சைடில் எல்லா ஏசிலையுமே வந்து அந்த பிசிபி போர்டு மட்டும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து மாஸ்க் பண்ணிவிட்டு மீதி எல்லாத்தையுமே அந்த கண்டென்சர் காயில் யூனிட், சாரி இந்த எவாப்ரேட்டர் காயில் யூனிட்டு, அந்த ஃபேன் யூனிட்டு, இது எல்லாத்தையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. ஸோ இதை வந்து எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணணும் அப்படின்னு கேட்டோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணணும் அப்படின்றாங்க. பட்டு நம்ம நார்மலாக ரன் பண்ணுறதே வந்து சம்மரில் மட்டும் தான் ரன் பண்ணுவோம். ஏசி இந்த மாதிரி ஃபால்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி, அதாவது யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, ஒரு டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவராவது வந்து போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவங்க வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இது வரைக்கும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த காயிலே தெரியாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய காயில் தெரிகிற அளவுக்கு மேலே இருந்த டஸ்ட் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. சைடில் அந்த பிசிபி போர்டை வந்து மாஸ்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அந்த கவர் வச்சு. ஸோ இதுதான் வந்து பிசிபி யூனிட்டு. இது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததான் வந்து மேலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிட்டையும் ஃபில்ட்ரு அப்புறமா வந்து மேலே இருக்கக்கூடிய கவரு, ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஃபிட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு அந்த கடைசியாக ரிமோட்டில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம க்ளீன் பண்ண வாட்டரை வந்து உங்களுக்கு காட்டிடுறேங்க. இதோ இருக்குது பாருங்கள். ஸோ இதாங்க க்ளீன் பண்ண வாட்ரு, அந்த ஃபில்டர்லேருந்து க்ளீன் பண்ண வாட்ரு பாருங்கள், எவ்வளோ டஸ்ட்டாக இருந்திருக்குது இவ்வளோ நாள் அப்படிங்கிறத. ஸோ இது மொத்தத்தையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி நீட்டாக வந்து சர்வீஸ் பண்ணப்போ வந்து தொடச்சும் எடுத்துட்டாங்க. ஸோ இது சர்வீஸ் பண்ண முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட எஃபிஷியன்சி ஸோ ரொம்பவே நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. கூலிங் நல்லா இருந்துச்சு, அப்புறமா வந்து அதோட ஃபங்க்ஷன் நல்லா இருந்துச்சு. இன்னொன்று ஏசியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே கொஞ்சம் லுக்காக நல்லா புது ஏசி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போது அந்த ஆப்ஷன் வந்து என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு இந்த ரிமோட்டில், அதாவது இன்வெர்டர் ஏசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து ரிமோட்டில் வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேலே அந்த கிளாக்குக்கு பக்கத்தில் வந்து பாருங்கள், ஒரு சிம்பிள் வந்து பிளிங்க் ஆகுதா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃபேனோட சிம்பிள். ஸோ இது வந்து இப்போ வந்து நம்ம செட் பண்ணியிருக்கிறோம். எப்போ நம்ம ஏசி ஆஃப் பண்ணாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இன்டோர் யூனிட்டில் இருக்கக்கூடிய ஃபேன் வந்து ரன் ஆகும். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா திரும்பவும் அந்த ஃபங்க்ஷனுங்கிற பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு திரும்ப கீழே வந்து அந்த செட் கேன்சலுங்கிற பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஆப்ஷன் வந்து கேன்சல் ஆகிடும். ஸோ நீங்கள் ஏசி ஆஃப் பண்ணும்போது நார்மலாக எப்போதும் போல் வந்து ஏசி வந்து வெண்ட் வந்து க்ளோஸ் ஆகிடும். இப்போது நான் உங்களுக்கு மறுபடியும் வந்து செட் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஏசியை வந்து ஆஃப் பண்ண போகிறோம். ஸோ ஆஃப் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகுதுங்கிறத காட்டுறேன். ஏசி ஆஃப் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து CO அப்படிங்கிற ஒரு இண்டிகேஷன் கார்டு எடுத்து பாருங்கள். இது என்ன அப்படின்னா உங்களுக்கு இன்டோர் யூனிட்டில் இருக்கக்கூடிய அந்த நம்மளுக்கு கூலிங் கொடுக்கும்ல, ஸோ அந்த ஃபேன் மட்டும் ரன் ஆகும். இந்த ஃபேன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு எவாப்ரேட்டர் காயிலில் வந்து இவ்வளோ நேரம் ஓடுனதுக்கு வந்து ஒரு சில்னஸ் இருக்கும்ல, அந்த சில்னஸில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து டஸ்ட்டு போய் உட்காரும். அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஃபின்ஸ்லாம் வந்து டஸ்ட்டாக வந்து ஃபார்ம் ஆகுறது. ஸோ இப்போ இந்த ஆப்ஷனை வந்து எனேபிள் பண்ணியிருக்கனால வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேன் ரன் ஆகுதுல்ல, இந்த ஃபேன் ரன் ஆகுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த காயிலில் இருக்கக்கூடிய சில்னஸ் எல்லாமே வந்து ட்ரை பண்ணி விட்டுரும். அதுக்கப்புறம் வந்து இது ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ளோஸ் ஆகிடும். இது ரன் ஆகக்கூடிய டைம்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 minutes கிட்ட வந்து அந்த ஃபேன் வந்து ஓடிட்டே இருக்கும். காயில் இருக்கக்கூடிய அந்த ஈரம் எல்லாமே வந்து காஞ்சதுக்கப்புறம் அதுவே வந்து வெண்ட்டு வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ நம்ம எதுவும் திரும்ப ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து வேணாம். இதனால் என்ன பெனிஃபிட்னு வந்து பார்த்திங்கன்னா காயிலில் ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த பாக்டீரியா, ஃபங்கஸ் இது வந்து எதுவுமே வந்து ஃபார்ம் ஆகாது. அடுத்ததாக வந்து ஏசியோட லைஃப் ஸ்பேன் வந்து அதிகமாகும். ஸோ இதுக்காக வந்து கரண்ட் கன்சப்ஷன் வந்து அதிகமாகுமான்னு கேட்டிங்க அப்படின்னா இல்லை, ஆகாது. ஸோ ஃபேன் மட்டும்தான் ரன் ஆகும், கம்ப்ரஸர் ரன் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். ஸோ இன்னொரு இன்ஃபர்மேஷனான ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் பை பை ஃப்ரெண்ட்ஸ்.